வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்போட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா செஞ்சேர் மலைக்கு தெற்கே, நெகமத்துக்கு கிழக்கே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறநூறு மீட்ரு வண்டித்தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. வண்டித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி இருக்குங்க. அதனால் உங்களுக்கு தடத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டோட வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸுங்க. சரிவாதி கூட்டுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு. அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக பிஏபி பாசனம் இந்த தோப்புக்கு நம்மளுக்கு இருக்குதுங்க. பக்கத்தாலேயும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஓடை போயிட்டுருக்கு உங்களுக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸு நல்லா வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் கிணத்துலையுமே வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிணத்தை வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. மேல் கிணறு தான். தண்ணியும் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு இந்த வேச காலத்துலேயே தண்ணி நல்லா ஓடிட்டு இருக்குங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண்ணுக்கு சேர்ந்ததாங்க. இருந்தாலுமே உங்களுக்கு காப்பு நல்லா இருக்குது. பூராமே நாட்டு தென்னை மரங்க. வயசு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. நல்லா காப்புங்க. பாருங்கள், கிணறு பார்த்திங்கன்னா மேல் கிணறு தாங்க. மோட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே பெட்டு மோட்ரு வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவு மோட்ரு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு தான் அர்த்தங்க. மேலேருந்து அப்படியே தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நீட்டாக ஒரு பாம்பேரி மட்டும் கட்டினா போதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆப்போசிட்டில் அவங்க தண்ணி எடுக்கிறவங்க எந்த ப்ராப்ளம் கிடையாதுங்க. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு வாய்க்கா தண்ணி கூட உங்களுக்கு கிணத்துல விடுற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம கிணத்து விட்டு பாய்க்கிறனாலும் பாய்ச்சிக்கலாம், இல்லை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாய்க்கிறனாலும் பாய்ச்சிக்கலாங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதனால் வாட்டர் சோர்ஸும் நல்லா வாட்டர் சோர்ஸாக பாருங்கள். தண்ணி எப்படி கன்டினியூஸாக விழுந்துட்டு இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அந்த கேப் விடாமல் கன்டினியூஸாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்லேருந்து விழுந்துட்டுருக்கு இந்த கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா. லேண்டோட ஓனர் ஏக்கரா அறுபது லட்சம் சொல்கிறானுங்க. அது சொல்லும் விலை தான். நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.